அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். BT BRT exam 2024 Tamil தகுதி தேர்வு தேர்வில் எதிர்பார்க்கப்படும் வினாக்கள் நம்ம பார்க்கலாம். சரியான அகர வரிசையை தேர்ந்தெடுத்து எழுதுக. விடை: உழவு, ஏர், மண், மாடு. நட என்னும் வேர்ச்சொல்லின் வினைமுற்றை தேர்ந்தெடுக்க. விடை: நடந்தான். சான்றோர் பாலர் ஆப சாலார் சாலார் பாலர் ஆகுபவே. இப்பாடலடிகள் இடம்பெற்ற நூல். விடை: புறநானூறு. பொருந்தாத சொல்லை கண்டறிக. விடை: மணிப்பூர். மீதி எல்லாமே நம்மளுக்கு மலையூர், காட்டூர், மருதூர்லாம் ஒரு தான், மணிப்பூர் தான் அதில் வந்து பொருந்தாது. இந்த வேர்ல்ட் வைண்ட் அப்படி என்ற ஆங்கில சொல்லுக்குரிய தமிழ்ச் சொல்லை எழுதுக. விடை: சுழல் காற்று. பின்வரும் தொடரில் உள்ள பிழைகளை திருத்தி எழுதுக. மல்லிகை குளத்தில் பூக்கும் மலர் அல்லைன்னு கொடுத்துருக்காங்க. மல்லிகை குளத்தில் பூக்கும் மலர் அன்று, அதாவது மல்லிகை குளத்தில் பூக்கும் மலர் அல்லைன்னு கொடுத்துருக்காங்க. நம்ம வந்து சரியாக அப்படி எழுதணும், மல்லிகை குளத்தில் பூக்கும் மலர் அன்றுன்னு எழுதணும். சரிங்களா? மரபு பிழையற்ற சொல்லை கண்டறிக. எருது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. விடை: எக்காலமிடும். அங்கை சரியாக பிரிக்கும் முறையை தேர்வு செய்க. விடை: அகம் கூட்டல் கை. வழுவுச் சொல்லற்ற தொடர் எது? விடை: வலப்பக்கச் சுவரில் எழுதாதே. வலப்பக்கச் சுவரில் எழுதாதே. பக்திச் சுவை நனி சொட்ட சொட்ட பாடிய கவி வலவ என சேக்கிழார் பெருமானை புகழ்ந்துரைத்தவர் யார்? விடை: மகாவித்துவான் மீனாட்சி சுந்தரனார். யான் பெற்ற இன்பம் பெறுக இவ்வையகம் என்று பாடியவர்? விடை: திருமூலர். நந்தவனத்தில் ஓர் ஆண்டி அவன் நாலாறு மாதமாய் குயவனை வேண்டி என்னும் பாடலை பாடிய சித்தர் யார்? விடை: கடுவெளி சித்தர். சித்தர்களில் ஆதி சித்தர் யார்? விடை: திருமூலர். எழுதப்படாத பாடல் எவ்வாறு அழைக்கப்படுகின்றது? விடை: நாட்டுப்புற பாடல். குறவஞ்சி என்பது? விடை: சிற்றிலக்கியம்.
தமிழ் விடு தூது நூலின் பாட்டுடை தலைவன். விடை மதுரை சொக்கநாதர். வீரமாமுனிவர் இயற்றிய நூல். விடை தேம்பாவணி. மடலேறுதல் என்னும் துறையை பயன்படுத்திய ஆழ்வார் யார்? விடை திருமங்கை ஆழ்வார். தேம்பாவணியின் பாட்டுடை தலைவன். விடை சூசை மாமுனிவர். அகநானூறு பற்றி ஒரு 4 கூற்றுகள் கொடுத்துருக்காங்க. அகநானூறு 8 தொகை நூல்களில் ஒன்று, சரி. இந்நூலினை நெடுந்தொகை என்றும் அழைப்பர், அதுவும் சரிதான். இது 10 பாட்டு நூல்களில் ஒன்று, தவறு. புலவர் பலரால் பாடப்பட்ட 400 பாடல்களை கொண்டது, சரிதான். அப்போ அகநானூறு 8 தொகை நூல் தான், 10 பாட்டு நூல் வராது. அப்போ 1, 2 மற்றும் 4 சரி. கம்பர் தாம் இயற்றிய நூலுக்கு இட்ட பெயர் யாது? விடை ராமாவதாரம். கம்பராமாயணத்தில் 1000 அம்பிக்கு நாயகன் என குறிப்பிடப்படுபவர் யார்? விடை குகன். மையோ மரகதமோ மறிகடலோ மழைமுகிலோ ஐயோ இவன்வடி வென்பதோர் அழியா அழகுடையான் என்று வர்ணித்தவர். விடை கம்பர். பொதுமறையான திருக்குறளில் இல்லாததில்லை என்று திருக்குறளை போற்றி புகழ்ந்தவர் யார்? விடை பாரதிதாசன். ஆசியாவிலேயே மிக பழமையான நூலகம் என்ற புகழுக்குரிய நூலகத்தை குறிப்பிடுக. விடை தஞ்சை சரஸ்வதி மகால் நூலகம். கம்பராமாயணத்தில் ராமனிடம் உன்னை விட பரதன் நல்லவன், நிறை குணத்தவன், குறைவில்லாதவன் என புகழ்ந்தவர் யார்? விடை கோசலை. ராமலிங்க அடிகளாரது சிந்தனைகளின் ஊற்றுக்களமாக இருந்த இடம் எது? ராமலிங்க அடிகளாரது சிந்தனைகளின் ஊற்றுக்களமாக இருந்த இடம். விடை கந்தக்கோட்டம். சட்ட மேலவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் பெண்மணி. விடை டாக்டர் முத்துலட்சுமி. சென்னை மாநகராட்சியின் முதல் துணை மேயர். விடை முத்துலட்சுமி. தினையளவு போதா சிறுபுள் நீர் என்னும் அறிவியல் அணுகுமுறை பாடலை இயற்றியவரை காண்க. விடை கபிலர். அனைவருக்கும் மிக்க நன்றி.